ஒரு முறை கேட்கப்பட்டது, அல்லாஹுடைய தூதரே, ஒரு மனிதர் நம்மிடத்திலே இருக்கிறார், அவர் பகலிலே தொழுகிறார், ஆனால் இரவிலே திருடுகிறார். அல்லாஹுடைய தூதரே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் தொழுகையில் நிலையாக இருந்தால் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும் என்றார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இன்னொரு மனிதரை பற்றி கேட்கப்பட்டது. அல்லாஹுடைய தூதரே, நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் 5 நேர தொழுகையை தொழுகிறார், ஆனால் மானக்கேடான காரியங்களின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கிறார், மானக்கேட்டை பார்த்தாலே அதில் ஏறி விடுகிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஸலாத்த தன்ஹாஹு யௌமன், இன்ன ஸலாத்த தன்ஹாஹு யௌமன். அந்த ஒரு நாளில் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும். அதில் நிலையாக இருந்து, அதில் உறுதியாக இருந்து, இந்த தொழுகை என்னை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் தொழுகையை தொடர்ந்து தொழுது வருவாரோ அந்த தொழுகை அவருக்கு பலனளிக்கும். அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய செயலை கொண்டு அவரை தடுக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாவங்களை ஒரு மனிதனிடமிருந்து நீக்குவதற்கு, பாவங்களின் மூலமாக இறைவன் நம்மை தண்டிப்பதற்கு எம்மை தடுப்பதே தொழுகைதான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வீடுகளுடைய வாசலில் ஒரு ஆறு ஓடுகிறது, அந்த ஆற்றில் 5 முறை நீங்கள் குளிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் ஒட்டுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அவர் சுத்தமாகி விடுவார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அது போல்தான் உங்களுடைய 5 நேர தொழுகைகளும். இதை நீங்கள் செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை சுத்தப்படுத்திக் கொண்டே இருப்பான். ஒருவர் ஆற்றிலே குளிக்கும் போது எந்த அளவு பேணுதலோடு, எந்த அளவு கண்ணியத்தோடு தன் உடம்பை சுத்தமாக்க வேண்டும் என்று குளிப்பாரோ, அது போன்று யார் ஒருவர் தொழுகை நிலைநாட்டும் போது இந்த தொழுகை என்னை பாவங்களிலிருந்து தடுக்க வேண்டும், அல்லாஹ்வின் நினைவின் பக்கம் என்னை நெருக்கமாக்க வேண்டும் என்று யார் தொழுகையை எடுத்துக் கொள்வாரோ அவருக்கு அந்த தொழுகை அவர் என்ன எண்ணத்தில் எடுத்துக்கொண்டாரோ அதை விட சிறந்த சிறந்த கூலிகளை அவருடைய வாழ்வில் ஏற்படுத்தும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்பட வேண்டுமா? சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் அல்லாஹுடைய தூதரே. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கடினமான நேரத்தில், குளிர் இருக்கக்கூடிய நேரங்களில் அல்லது உங்களுக்கு கடினம் இருக்கக்கூடிய நேரங்களில் உது செய்யுங்கள். வகஸ்ரத்துல் குதா இலல் மசாஜித், பள்ளி வாசல்களை நோக்கி அதிகம் அதிகம் எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள். வன்திதாரு ஸலாத்தி பஅத ஸலா, ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகை எதிர்பாருங்கள். அது அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும். ரப்பிடத்திலே நீங்கள் நெருங்கிவிட்டால், ரப்பை நோக்கி நீங்கள் வந்துவிட்டால் அவன் உங்களுடைய காரியங்களை பார்த்துக் கொள்வான். யார் ஒருவர் தொழுகையை இறைவனிடத்தில் சீராக்கினாரோ இறைவன் அவர்களுடைய செயல்களை இந்த உலகத்திலும் மறுமையிலும் சீராக்கி விடுவான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு பெண்ணை தவறுதலாக முத்தமிட்டு விட்டேன், எனக்கு தண்டனையை கொடுங்கள், அதற்குரிய தீர்வை கொடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகிறார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த பதிலையும் அளிக்கவில்லை. தொழுகையின் நேரம் வருகிறது. அவர் தொழுகையில் கலந்து கொள்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே தொழுகை முடிந்ததற்கு பிறகு வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழரே, அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கிறான் தொழுகையை குறித்து. இன்னல் ஹஸனாத்த யுத்ஹிப்ன ஸய்யிஆத், பாவங்களை நன்மைகள் அழித்துவிடும் என்ற குர்ஆனுடைய வசனங்களை ஓதினார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அவர் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, இது எனக்கு மட்டும் உரித்தானதா என்று. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, என் உம்மத்தை சார்ந்த எல்லோருக்கும் இது உரித்தாகும். தொழுகை அந்த பாவத்தை நீக்கும், இறைவனின் பக்கம் அவனை நெருக்கமாக்கும், இறைவனிடத்திலே அவனை சுத்தப்படுத்தும். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் அமல்களை லேசாக கருதுகிறோம். அதுவும் குறிப்பாக தொழுகை போன்ற செயல்பாடுகளை மிக லேசாக கருதுகிறோம். ஏதோ ஒரு சாதாரண ஒரு வணக்க வழிபாடாக தொழுகை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழுகை மிக்க மேலான வணக்க வழிபாடு. இறைவனிடத்திலே நெருங்குவதற்கு, இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு, தன் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளையும் பிரச்சனைகளையும் சிரமங்களையும் நீக்குவதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு வரையறுத்த அமல்களில் மேலான அமல் தொழுகை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இரண்டு மனிதர்களை பற்றி சஹாபாக்கள் பேசுகிறார்கள். அல்லாஹுடைய தூதரே, அந்த இருவரில் ஒருவர் 40 நாட்களுக்கு முன்னால் மரணித்து விட்டார், முதலாம் அவர். இன்னொருவர் அவருக்கு பிறகு 40 நாள் கழித்து மரணமானார். ஒருவர் மரணமானார், அவருக்கு பிறகு 40 நாள் கழித்து இன்னொருவர் மரணமானார். ஆனால் சஹாபாக்கள் முதலில் மரணமான அந்த நபரை பற்றி பெருமைப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அலம் யகுனுல் ஆகரு முஸ்லிமன், இன்னொருவர் இருந்தாரே அவர் முஸ்லிமாக இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் முஸ்லிமாகத்தான் இருந்தார். அவர் தொழுகை அதற்கு பிறகு அடைந்தாரா? ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் தொழுகை அடைந்தார். யார் ஒருவர் தொழுகை எடுத்துக் கொள்வாரோ அவருடைய வீட்டின் வாசலில் ஆறு இருந்து அதில் குளித்து அவர் சுத்தமானால் எப்படியோ அது போல்தான் ஐந்து முறை தொழுகைகளை தொழுது அவர் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வது பாவங்களில் இருந்து என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள். فَإِنَّكُمْ لَا تَدْرُونَ مَا பலக்து பிஹி ஸலாத்துஹு. உங்களுக்கு தெரியாது, இரண்டாம் அவர் அதற்கு பிறகு 40 நாள் வாழ்ந்தாரே, அவர் 40 நாள் தொழுதாரே, அந்த தொழுகை அவரை அல்லாஹ்விடத்திலே எந்த அந்தஸ்திற்கு உயர்த்தி இருக்கிறது என்பதை. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மிக்க மேலான ஒரு செயலை நாம் சர்வ சாதாரணமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். வாழ்வில் சிரமங்கள் ஏற்பட்டால், கஷ்டங்கள் ஏற்பட்டால் இஸ்தஈன் பிஸ்ஸலா, தொழுகையை கொண்டு கேளுங்கள். உலகம் நெருக்கடியானால் இஸ்தஈன் பிஸ்ஸலா, தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். குடும்பத்தில் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, உங்களுடைய நேரங்களில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, அல்லது உங்களுடைய மனைவியிடத்திலே பிரச்சனை, அல்லது குர்ஆனுடைய வசனம் உங்களுக்கு புரியவில்லை, ஹதீஸ் புரியவில்லை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தோடு நெருக்கம் இல்லை என்று எப்போதெல்லாம் நீங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளை சந்திக்கிறீர்களோ, இஸ்தஈன் பிஸ்ஸலா, தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள். நல்லவருக்கு, நலவு செய்பவருக்கு தொழுகை தன்னுடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக மாறும். ஈமான் கொண்டவருக்கு தொழுகை மிக்க மேலான செயலாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை புரியக்கூடிய வாக்கியத்தையும் நம்முடைய கண்களின் குளிர்ச்சியையும் அல்லாஹ் தொழுகையில் ஆக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைரன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியானிடத்திலே விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணை. இந்த ஹதீஸை சாதாரணமாக நாம் கடந்து சென்றிருப்போம் நம்முடைய நாட்களில். ஆனால் மிக முக்கியமான ஹதீஸ் இது. நம்முடைய வாழ்வில் ஈமானை கேள்வி கேட்கக்கூடிய ஹதீஸ் இது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியானை அழைத்து விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணையே தொழுகையை குறித்துதான். தொழுகையை குறித்துதான். அவருடைய ஷஹாதத்தை எல்லாம் அங்கீகரித்து விட்டால் அதற்கு பிறகு அவரை அழைத்து விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகைதான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது சீரானால் எல்லா செயல்களையும் அல்லாஹ் சீராக்குவான். ரசூலுடைய வார்த்தை அது. இந்த உலகத்திலும் நீங்கள் தொழுகையை சீராக்கினால் அல்லாஹ் உங்களுடைய வாழ்வை சீராக்குவான், உங்களுடைய நேரங்களை சீராக்குவான், உங்களுடைய குடும்ப உறவை அல்லாஹ் சீராக்குவான், உங்கள் வாழ்வின் பொருளாதாரத்தை சீராக்குவான், உங்கள் கஷ்டங்களை சோதனைகளை அல்லாஹ் சீராக்குவான். தொழுகையை சீராக்குபவர் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்வார், எது இருந்தாலும் இல்லை என்றாலும்.
தொழுகை எடுத்துக் கொள்ளாதவர் தன்னுடைய வாழ்வின் தேடுதலோடு பாதுகாவலோடு அவர் வாழ்வில் எது இருந்தாலும் நிம்மதியற்ற நிலையில் தான் வாழ்வார். குர்ஆன் சொல்லுகிறது, தொழுகை இல்லாதவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் தடுமாறி விடுவார்கள், நலவு ஏற்பட்டால் தான் நிம்மதி அடைவார்கள். ஆனால் அவர்களுக்கு சிரமம், கஷ்டம், சோதனை என்று வந்துவிட்டால் அவர்கள் தடுமாறி விடுவார்கள். அவர்கள் தொழுகையாளிகளாக இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். தொழுகை நம்முடைய வாழ்வை சீராக்கும், நம்முடைய குடும்ப உறவுகளை சீராக்கும், நம்முடைய பொருளாதாரத்தை சீராக்கும், நம்முடைய கஷ்டங்களை சீராக்கும். இந்த உலகத்திலும் மறுமையிலும் எவர் தொழுகையை சீராக்கி கொண்டாரோ அவர் நாளை மறுமையில் சீரான நிலையில் வருவார். இப்னு கைய்யிம் ரஹிமஹுல்லா சொல்லுவார்கள், யார் தன்னுடைய பாதத்தை இந்த பூமியில் தொழுகையை நிலைப்படுத்திக் கொள்வாரோ இவர் நாளை மறுமையில் தன்னுடைய பாதத்தை அல்லாஹுடைய விசாரணைக்கு முன்னால் நிலைப்படுத்திக் கொள்வார். யார் தன்னுடைய பாதத்தை இந்த உலகத்திலே தொழுகை நிலைப்படுத்தவில்லையோ நாளை மறுமையில் நஷ்டவாளிகளுடைய கூட்டத்தில் தடுமாறிக்கொண்டு நாளை மறுமையில் அவர் இருப்பார் என்று இப்னு கைய்யிம் ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன் ஃபஸதத் வஇன் ஃபஸதத், அது சீர்கட்டு விட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகத் ஹாப வ ஹஸிர், அவர் நஷ்டம் அடைவார், இழிவடைவார். இதை விட தொழுகையை விளக்குவதற்கு என்ன ஹதீஸ் தேவை? தொழுகையை சீராக்குபவர் அதனுடைய நேரங்களை பேணி, அதனுடைய ஜமாஅத்தை பேணி, அதனுடைய முறைகளை பேணி அல்லாஹ்விடத்திலே அவர் சீராகுவார். யார் தொழுகையை பாழாக்குவாரோ, ஃபഖலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அதாஉ ஸலாஹ் வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. குர்ஆனுடைய தொழுகையை குறித்து எச்சரிக்கப்படக்கூடிய வசனங்களில் மிக முக்கியமான வசனம். ஃபகலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன், பின்னால் வரக்கூடிய மக்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு பிறகு, நபித்தோழர்களுக்கு பிறகு உள்ள மக்களை அல்லாஹ் சொல்கிறான். ஃபகலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அதாஉ ஸலாஹ், தொழுகையை பாழாக்குவார்கள். இப்னு அப்பாஸ் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹுமா, தொழுகையை பாழாக்குவார்கள் என்றால் அஹ்ரூஹா அன் அவ்காத்திஹா, தொழுகை அதனுடைய நேரத்திலிருந்து தவறி தொழுவார்கள். தொழுகையை விடுபவர்கள் அல்ல, தொழுகை அதனுடைய நேரத்திலிருந்து அவர் தவறி தொழுவாரோ. அதாஉ ஸலா, தொழுகையை பாழாக்கக்கூடிய தன்மை அவரிடத்திலே இருந்தாலே வத்தபஉ ஷஹவாத், மனோ இச்சையின் பக்கம் தன்னை நெருக்கமாக்கிக் கொள்ளுவார், அதை பின்பற்ற தயாராகிக் கொள்ளுவார், அதை ஏற்றுக்கொள்ள தயாராகிக் கொள்ளுவார். வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், கையா என்பது நரகத்துடைய ஒரு ஓடை. அல்லாஹ் தொழுகை அதனுடைய நேரத்திலிருந்து தவறி தொழுபவர்களுக்கு அல்லாஹ் இந்த நரக ஓடையில் அவர்களை சங்கமிக்க வைப்பான். அல்லாஹு அக்பர்.
யோசித்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஃபஸதத், யார் பாழாக்குவாரோ அவர் ஃபகத் ஹாப வ ஹஸிர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹாஃபத அலைஹா, யார் தொழுகையை பாதுகாப்பாரோ, கான லஹு நூரன் வ புர்ஹானன் வ நஜாத்தன், அது நாளை மறுமையில் அவருக்கு வெற்றியாக, அது வெளிச்சமாக, சாட்சியாக நாளை மறுமையில் வரும். வமல்லம் யுஹாஃபித் அலைஹா, யார் தொழுகையை பாதுகாக்கவில்லையோ அது நாளை மறுமையில் வெளிச்சமாக வராது, சாட்சியாக வராது, வெற்றியாக வராது. வஹஷர யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அவர் ஒன்று கூட்டப்படுவார். மஅ ஃபிர்அவுன வ காரூன வ உபை இப்னு கலஃப், ஃபிர்அவுனோடு, காரூனோடு, உபை இப்னு கலஃப் போன்ற கொடிய குஃபார்களான முனாஃபிக்குகளோடு அல்லாஹ் நாளை மறுமையில் அவரை ஒன்று கூட்டுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த இழு செயலுக்குரிய கூலியை ஃபிர்அவுனுடைய கூலியோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஒப்பிட்டார்கள். காரூனுடைய கூலியோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஒப்பிட்டார்கள். செல்வத்தில் அல்லாஹ்வை மறந்தவனை, ஆட்சியில் அல்லாஹ்வை மறந்தவனை, உலக தொடர்புகளுக்காக அல்லாஹ்வை மறந்த இந்த மூவரையும் தொழுகையில் அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடியவர்களோடு நாளை மறுமையில் அல்லாஹ் இவர்களை ஒன்று கூட்டுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் தங்களுடைய வாழ்வினுடைய கடைசி அறிவுரையாக அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய நாவுகளுடைய தண்ணீர் வற்றும் வரை சொன்னார்கள், அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகை தொழுகை, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், யா அல்லாஹ் தொழுகையில் எங்களை நிலைப்படுத்துவீராக, தொழுகையை கொண்டு எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் நிலைப்படுத்துவீராக. இந்த நபிமார்கள் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை தொழுகையில் சீராக்குவானாக. அல்லாஹுவை அஞ்சி தொழக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. தொழுகையை தவறவிடாமல் நம்முடைய மரணம் வரை தொழுகையை பாதுகாத்து அதனுடைய நேரங்களை, அதனுடைய முறைகளை, அதனுடைய ஒழுக்கங்களை, அதனுடைய வழிமுறைகளை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த முறையில் நம்முடைய தொழுகையாக்கிக் கொண்டு அதன் மூலமாக நம்முடைய வாழ்வின் நிம்மதியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். அகீமுஸ் ஸலாத்.